யார் பெற்ற மகனோ நீ?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ,
ஏ சின்ன மச்சான், சின்ன புள்ள, வந்த புள்ள, ஊருக்குள்ள உங்களை பேசுறாங்க,
என்ன புள்ள, புள்ள, புள்ள,
என்னது?
என்ன என்ன சொல்லி பேசுறாங்க.
ஆச்சா மச்சான், அவுத்த மச்சான்.
புள்ள.
என்னடா அது?
காதல் வந்தரச்சு ஆசையில் வாடி வந்தேன்.
ஆகா வந்திருச்சே ஆசையில் ஓடி வந்தே.
ஆடுதே.
இளமே.
ஆத்தாடி, என்ன
சொந்த சிமெண்ட் முறையா?
இல்ல வாடகை வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன். ஆரியா நீ வேற.
நான் பழைய கப்ளிங் நினைச்சு கொடுத்தேன். ரொம்ப வலிக்குதா?
இத புடிச்சதுக்கு உங்களுக்கு பெருமையா வேற இருக்குதா?
ஹலோ, ரொம்ப ரொம்ப வலிக்குதா?
எங்கனால முடியல.
மெதுவா செய்வா. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா.
அப்படிலாம் தொடக்கூடாது. மெயின் பாட்டெல்லாம் தொட்டோம்னா அப்புறம் டிஸ்மிஸ் பண்ணு.
ஏன் உறவு? நான் சுடுதண்ணியில கையில அலசிட்டேன். கையில
எந்த போயிடாது.
ஏய் டேய், டெட்டாயில் வாங்கிட்டியா?
எங்க போன என்ன பிரபு
டெட்டாயில்
ஏண்டா நீ பெட்டிக்காரன் காப்பரேஷன் அதிகாரி
பிளிச்சிங் பவுடர் போட்டு வேற கழுவ சொல்லுங்க. யாரு நீங்க வேற?
இந்த ஊர்ல சொன்னாங்க.
ஏங்க அதை கொஞ்சம் முத கீழே இருக்குங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நீங்க தூக்குங்க, என்ன கலர் சட்டின்னு பார்ப்போம்.
இந்த பிள்ளைக்கு வாய் ஊறுதான்.
கருமம்.
ஏய்,
இது ஏன் பாதியோட இருக்கு? ஏன் பாதியோட இருக்கு?
பாதி ஆபரேஷன் பண்ணிட்டாங்க.
இருடா இருடா, ஏமா நீங்க இதெல்லாம் பார்க்காம ஒரு ஈத்து ஈன்றீங்க.
இது ஒரு பெருமை. ஏங்க கீழே இருக்குங்க.
எச்சி ஊறிச்சுன்னா வீட்டுக்கு போ, அப்படியே லீவ்.
ஆமா, இதை பார்த்து எச்சி ஊறிட்டாலும் பொறுப்பு தான்.
ஏங்க இதுக்கே இப்படி சொன்னீங்கன்னா நீக்குறக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மிரண்டுவீங்க. கண்டனர்ல ஏத்திட்டு வந்து செக் போஸ்ட்லாம் இடிச்சுக்கிட்டு வர்றாங்க.
என்ன அது?
இந்த வாரி பூரா படம் பார்த்தேன் நான்.
நீக்குறக்காரன் அப்படின்னா அவங்க நல்லா வளர்ப்பாங்க. நம்மளும் கட்டிங்க போட்டு படுத்துக்கலாம். திருப்பி அந்த கடல் உள் வாங்கினது வெளியே வர்றதுக்குள்ள மறு சுனாமி வந்தா தான், எப்பயாவது புயல் வந்தா தான்.
இல்லைன்னா
இல்லைன்னா அவ்வளவுதான். உன்னை மாதிரி பிள்ளைலாம் அவங்ககிட்ட கிடைச்சுன்னா அப்படியே ரங்கு சக்கரை மாதிரி அப்படி தூக்கி அப்படி குச்சு குச்சா குச்சு குச்சா குச்சு குச்சா குச்சு குச்சா ரங்கு ரக்கண ரங்கு ரக்கண ரங்க ரக்கண டவுல் அடிக்கிறேன் பாரு. அந்த மாதிரி பாரு, 8 படம் ஏத்தி வச்சு பாத்துருக்கேன். ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை வரும்போது நான் பேத்து பிடிச்சிட்டு போவோம்ல, உடனே நம்மள டிசிப்ளின் வச்சு எப்படியா?
நீ சொல்றது எங்க அப்படி
ஏய் மரியாதை முக்கியம்.
அதே தான் நானும் சொல்றேன், மரியாதை ரொம்ப முக்கியம்.
நீ இறக்குனா இறக்குறதுக்கு நான் சிமெண்ட் மாடல் வருவேன்.
இறக்குறியோ
உள்ளவா ட்ரில் போட்டு இறக்குவேன்.
என்னத்த?
ட்ரில் போட்டு இறக்குனா தான் கொக்கி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். On in the bending, on in the bending நீ ஒரு செவர் திருப்புலி அண்ட் லாக் கிளாக்
அது திருப்பதியில செட்டியாரு
சுத்தியல் சிஸ் மட்டக்கம்பு this தூக்குண்டு
தூக்குண்டு
தூக்குண்டு this மண்டக்கம்பு கொடை is lake and கலவை அண்ட் பிளாக்ஸ் லாக்.
தூக்கு ஏதாவது புரியுது? எதுக்குடா சிரிக்கிறிய?
என்ன புரியாம என்ன என்ன நாடகம் பார்க்க முடியும் கூட தெரியுது. பாத்தியா?
தூக்குண்டு மீனிங்
அண்ணே நான் பேசுற புரிஞ்சு சொல்றேன் அல்ல, என் சொந்தங்கள்லாம் கை தட்டுங்க.
நீ முதல்ல தட்டாத, சும்மா காசுக்கும் தட்டுவோம் தட்டு எல்லாம் தட்டாது.
என்ன
தூக்குண்டுனா என்னங்க? தூக்குண்டுனா என்ன?
தூக்குண்டு அப்படின்றது லாங் லாங் எவரிபாடி this ஆடை தூக்குண்டு.
என்ன இல்ல
தூக்குண்டு அப்படின்றது அந்த வீட்டுக்கு வரும்போது கதவு இப்படி திறக்கணும்,
இனியே இப்ப அவுத்து காமிச்சீங்க.
இருக்கான்னு செக் பண்ணேன். நான் ஒரு தூக்குண்டு பையில போட்டிருந்தேன்.
தூக்குண்டுனா என்ன அதை சொல்லும் போதே ஓப்பிக்காதீங்க. தூக்கு குண்டுக்கு மீனிங் என்ன?
தூக்கம் ஏங்க திஸ் பர்சனை நீங்க தூக்குறீங்க, வயிறு குண்டு, அவ்வளோ. கிளாப்ஸ், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதுக்கு பேரு தூக்குண்டு.
மீனிங்க தெரியல, அதை தெரியக்கூடாது, அழிச்சிருங்க மொத்தத்தை.
தூக்குண்டுக்கு மீனிங் தான்.
நான் அரைஞ்சு விடுறேன், கரைச்சி
தெரியாது தானே கேட்டேன்.
தெரியாம உன் புருஷன் அக்கனே.
நாடகத்தை கூட்டியாந்து என்னனையா கேள்வி
அப்ப தெரியாம தூக்குண்டு என்ன துருப்புடி என்னன்னு
தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே கேக்குறேன். நீங்க என்ன கோவப்படுறீங்க?
ஆம்பளை எல்லாமே அந்த ஒரு சித்தம்.
என்னது என்னது
ஆனா ஒன்னே ஒண்ணு அந்த சோப்பை பாருங்க, ஒன் சாப்பிட்ட தான் அவனோட சோப்பை உள்ள வைக்க பார்க்கறான்.
கோபப்பட்டப்பா? புரியல.
புரிஞ்சுன நாடகம் இருக்காதுல்ல. நாளை பொண்ணு நாடகம் என்னை பார்க்க கூட்டம் வராதுல்ல, புரியாமே லூஸ் ஆக்கி விட்டுருவேன்.
எங்க நீங்க வேற சும்மா
இங்க வேற அவங்க எல்லாம் உட்கார்ந்து பாக்குறாங்க. பூரா கல்யாணம் ஆனவங்க, இளவட்டம் விவரமானவங்க. நீங்க பூரா அஞ்சாவதான் படிப்பாங்க. எக்கிட்டு பாக்குறீங்களே என்னடா?
தெரியுமா?
நீங்க வாட்டுக்கு டீச்சர்கிட்ட போயிட்டு என் சின்ன மச்சான் எனக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவாங்க. You respect take respect, you respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
என்ன பண்ணி போடுவ நீ?
ஏன் நீ என்ன பண்ணிப்ப?
மிஞ்சி மிஞ்சி போனா புலி பறிப்ப.
புளி பறிப்பேன் நான்.
வாழ்க்கைக்கு புரியும்.
எதுக்கியா புளி பறிக்கிறேன் நானு?
ஆனா எங்க ஆம்பளை அப்படி கிடையாது.
வேற எப்படி?
யூரின் இருக்கும்போது கூட ஆனா அவனா ABCD வரைக்கும் சொட்டு சொட்டா எழுதி வீட்டுக்கு போயிடும்.
என்னென்ன கண்டுபிடிக்கிறா? நீ எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்க?
பின்னாடி போய் பாரு, பிறகு அடிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
எழுதி வைக்கிற அளவுக்கு பின்னாடி சிமெண்ட் எல்லாம் கிடையாது.
ஆனால் உங்களை பேணி காத்து பாதுகாத்து உங்களுக்காக உழைத்து எதுவுமே அனுபவிக்காத ஒரே ஜென்மம்னா ஆண் ஜென்மம்.
ஆத்தடி, ஒண்ணுமே அணிவிக்காம
பெண்கள் பூரா ஒண்ணு சேர்ந்து ஆம்பளைகளுக்கு முக்கரோடு முக்கரோடு செலவைங்கம்மா.
எதுக்கு நீங்க அந்த அளவுக்கு என்ன பண்ணீங்க?
வைங்க.
உங்களுக்கு செலவு வைக்கிற அளவுக்கு பச்சை புள்ளைய பிடிச்சி கெடுக்கிறீங்களே, உங்களுக்கு யாராவது செலவு வைப்பாங்களா?
என்ன பண்ணல?
எதுக்கு செலவு வைக்க?
பச்சை பிள்ளைய புடிச்சு கெடுத்தான்னா அந்த பரதேசி பயலை தூக்கி போட்டு நாங்க வெட்டுவோம், கொலை பண்ணுவோம். அது வேற.
எங்கே பண்றீங்க? பேசாம இருங்க.
ஒரு ஆளு செஞ்சதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்னு குற்றவாளியா?
நான் எல்லாரையும் சொல்லல, அந்த மாதிரி பண்ற ஆளுங்க
கிடையாது. எல்லாருமே நல்லவர்கள். அவனை செய்ய வைத்தது அவனுடைய குணம் அல்ல, அவன் அன்றாட அருந்தக்கூடிய மதுவும் அந்த புகை பழக்கம், கஞ்சா பழக்கம், தீய பழக்கத்தினாலதான் மைண்ட் மாறிடும். சிற்றறிவை இழக்க செய்யறது மது மேடம். ஆனா என்ன மது அடிச்சாலும் உன்னைய மாதிரி மதுச்சவர் கிடைச்சா வர்றானா கமா குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு எல்லா தாய்மார்கள் எங்களை சொல்றீங்க. ஆனா அவன் ஏன் குடிக்கிறேன்?
எது குடிக்கிறீங்க?
குடிக்கிறேன், நைட்டு உன்னை தூக்கி போட்டு அடிக்கிறேன்.
திருப்பி நாங்களும் அடிப்போமே.
நீ அடிக்க முடியாது, பூனை கலட்டிருந்தேன்.
ஏன் என்னது? நாங்க அடிப்போம் சொல்றது உங்களை தூக்கி போட்டு அடிப்போம் சொல்லுங்க.
என்ன நீ வாழ்க்கை இருந்தாலும் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறவன் அவன். ஆனா கடைசியில் நீ என்ன கொடுக்குற? அல்வா அல்வா
யாருக்கு அல்வா கொடுக்குறேன்? நீங்க எங்களுக்கு அல்வா கொடுக்காம இருந்தா
அல்வா கொடுக்குற. உசுர குடிச்சு காதலிக்கிறேன் அவன் முன்னாடியே. ஒவ்வொரு பொண்ணு பின்னாடி ஒரு ஆம்பளை பையன் ஏன் பைக் எடுத்து வர்றான்?
எதுக்கு? அந்த பிள்ளைய ஃபாலோ பண்றக்கா?
அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ற கிடையாது. உனக்கு அவன் காலம் பூரா செக்யூரிட்டி வேலை வாங்குறேன்.
செக்யூரிட்டி இல்லையா?
நீ ஒத்தையில போகும்போது வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருவேன். உனக்கு ரீசார்ஜ் பண்ண முடியலன்னு அவன்கிட்ட சொன்னேன்னா எவன் செய்யணும் அத்துக்கு வந்தாவது ரீசார்ஜ் பண்ணி.
எனக்கு ரொம்ப நாள் ஒரு சின்ன சந்தேகம். ஒரு புள்ளைய பார்த்து நான் உனக்கா உசுர கொடுக்குறேன் உசுர கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், யாராவது செத்து போயிருக்கீங்களா?
அந்த உசுறு இல்ல, வயிற்றுக்குள்ளே உசுர கொடுக்குறான்.
புள்ளைய கொடுக்குறதான் பெருமையா பேசிக்கிறீங்களா? யாரும் உசுர கொடுக்குறேன்
பேப்பாய மகளே, அவன் உசுர கொடுத்து விட்டு தெருவில் நீ புடிங்கிட்டு உள்ள ஓடு.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
உனக்காக என்ன வேணா செய்வேன்னு காதலிக்கும் போது சத்தியம் பண்ணியிருப்பானே.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா என்ன வேணா செய்வேன்ல, எந்த ஆங்கில செய்யணுமோ அந்த ஆங்கில.
என்ன எதை சொல்றீங்க?
உனக்காக வீடு இப்படித்தான்
கட்டுறது வீடு கட்டுறது.
இன்றைக்கு புரிஞ்சிருச்சு மீனிங். ரொம்ப லேட்டா சிரிக்கிறான்டா. எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? பார்த்து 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 கண்கள் பூத்திருப்பு நீ வருவாய் என்ன கூடு மேல் கூடை வச்சு கொண்டு திருப்பறவில்ல.
இது பாட்டுல கூட தூக்கி
உன் கூட கொஞ்சம் நானே வரேன் கூட்டி கண்டு போறான். ஒவ்வொரு பாட்டுலயும் அர்த்தத்தை வச்சு எழுதுனேன் கவிஞன். தேப்படைக்க தேப்படைக்க மொத்தம் போட்டுட்டா.
என்னது? தேன் பிடிக்க தேன் பிடிக்க தீ பிடிக்க தீ பிடிக்க.
அதான் அந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்லுவேன். தீ புளிக்க தீ புளிக்க முத்தம் போடுறான்னா உன் உதட போட்டு உரசணும். திமுறெல்லாம் அவனுக்கு அடங்கணும்னா உன்னை விழுந்துகிட்டு உங்களை கட்டிச்சு கொதறி.
நாங்க பொண்ணா வேற எதுவும் பண்ண முடியாது.
அதே அடுத்த திமுறெல்லாம் அடங்கட்டு என்ன காட்டிட்டா யாரு வச்சுக்கோ யாரு வச்சுக்கோ.
என்ன சொல்லிக்கிட்டு அது என்ன பாட்டு?
இன்னொரு பாட்டு இருக்கு.
என்னங்க ஏப்ப விடுறீங்க?
உயிர அந்த என்னோட கலந்து விட எந்த நெஞ்சோடு கலந்து விடு.
நெஞ்சோடு
அது அர்த்தம் தெரியுமா? நீர்மலை அடி அடிக்கிறேன் பாரு. நீதான் உயிரே. வந்து அண்ணோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். எல்லாத்தையும் அவதாத்தான் கலக்க முடியும்.
என்னையா கலக்க போற?
இவன் தானே எட்டாவது வாத்தியார் நாடகத்தை கெடுத்தே விட்டான்டா.
நீ அதுக்கு நீ மைக்க போட்டு பேசுற நல்லா கேக்கு.
இப்போ ஒரு பாட்டு இருக்கு,
அடடே,
மாற்றுறது மாற்றம் எதுவும் கிடைக்காட்டா நக்கு.
மாட்டுறது மாட்டு வளைய விரிச்சு
ஒரு பாட்டு இருக்கு, நான் ஜிஞ்சிங்க. வளைய விரிச்சு வீசுனா.
மாட்டுறது மாட்டு.
இப்போ உனக்கு நான் வளைய வலிக்கிறேன், நீ மாட்டிட்ட, எதுவுமே கிடைக்கல, நீ தான் அதுக்கு என்ன செய்வேன்?
எதுக்கு? நான் மாட்டேனா? என்ன செய்வீங்க?
அவ்வளவுதான். நாடகமா செக்ஸ் படமா? அவ்வளவுதான். இன்னைக்கு காலத்துக்கு இப்படி பண்ணாதான் புரியுது. ஒரே விஷயம், பாடத்திலையும் செக்ஸ் வந்துருச்சு, படத்துலையும் டபுள் மீனிங் எல்லாம் நிறைய இருக்கு. நாடகத்துல நாங்க என்ன அப்படி பெருசா பண்ணிவிட்டோம்?
ஆனா நம்ம பண்றதும் பெருசா பேசுவாங்க.
பேச மாட்டாங்க. இங்க வாடி பொழைக்க தெரியாத பைத்தியக்கார பையன் மகளே. என்னை மாதிரி ஆளுகள்லாம் அனுசரிச்சுக்க. அப்பப்போ உனக்கு பெட்ரோல் போட்டு விடுவேன்.
எதுக்கு
நீ ஸ்கூட்டருக்கு காலில் கூட விடுவேன், கட்டிப்பிடி ஜெயப்பிரியா. அப்படி மாட்டேன்னு சொன்னேன்னா அன்னைக்கு துவரங்குச்சியில வாங்கி கொடுத்த உளுந்த வடைய கக்குடி.
உளுந்தோடே கக்கணும்? நான் பாம்பா முட்டையை கொடுக்குற ஆண்டியா? யார பத்தி ஆண்டிங்கிற?
பிரியா பிரியா பிரியா,
நிறைய எதிர்பார்க்குறேன். பாசமா பாசமா நம்மகிட்ட எல்லாம் கோபமாலாம் காரியத்தை சாதிக்க முடியாது. பாசமா இருக்கு.
நான் ரொமான்ஸ்.
இதான் ரொமான்ஸா? எரிச்சல் பாதியே. ஐயையோ ஞாபகப்படுத்துறாரு.
மருதமணி.
எங்க போயிருக்கு?
எல்லாரும் மருதமணியை கேட்டீங்களா? மருதமணி பார்வையை பார்த்திருக்கீங்களா? முடிய சிரிச்சு விடுங்க.